தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டை கடனாளியாக்கிய திமுக அரசு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழ்நாட்டை கடனாளியாக்கிய திமுக அரசு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சொல்லிக்கொள்ளும்படியாக மக்கள் நலத்திட்டங்கள் எதுவுமே நிறைவேற்றவில்லை. இளைஞர்களுக்காகவோ, மாணவர்களுக்காகவோ, இளம் பெண்களுக்காகவோ, மகளிருக்காகவோ, முதியவர்களுக்காகவோ, தொழிலாளர்களுக்காகவோ, ஆசிரியர்களுக்காகவோ யாருக்குமே எந்த ஒரு நலத்திட்டமும் நிறைவேற்றவில்லை. மகளிருக்கு இலவச பேருந்து பயணம் என்று கூறி ஒரு சில வழித்தடங்களில் மட்டும், ஒரு சில ஓட்ட உடசல் பேருந்துகளில் மட்டும் இந்த இலவச பயணத்தை இந்த திமுக அரசு அனுமதித்து ஒரு தேர்தல் மோசடியை செய்தது. அடுத்ததாக மகளிர் அனைவருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று கூறி தகுதியை நிர்ணயித்து தகுதியுள்ள மகளிருக்கு மட்டும் இந்த 1000 ரூபாய் என்று திமுக வழங்குகிறது. இதுவும் மிகப்பெரிய ஒரு மோசடி திட்டமாகும். மேலும் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்தப்படும் என்று கூறி அதையும் திமுக அரசு மறுத்துவிட்டது. மாதாந்திர மின் கணக்கீடு திட்டம் கொண்டு வரப்படும் என்று கூறி, ஆள் பற்றாக்குறை என்று கூறி 3.5 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. அதை பற்றி திமுக பேசவே இல்லை. இந்த சூழ்நிலையில் திமுக எந்த ஒரு உருப்படியான திட்டமும் தமிழ்நாட்டில் இந்த 3.5 ஆண்டு காலமாக நிறைவேற்றவில்லை. ஆனால் வருடத்திற்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் திமுக அரசு கடன் வாங்குகிறது. தமிழ்நாட்டின் கடன் சுமை ஏறிக்கொண்டே போகிறது. கடந்த ஆண்டு 80,000 கோடி ரூபாய் கடன் திமுக அரசு வாங்கியுள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் 80,000 கோடி ரூபாய் திமுக அரசு வாங்கியுள்ளது. ஆனால் சொல்லிக் கொள்ளும்படியாக எந்த திட்டமும் நிறைவேற்றவில்லை. கண்மாய்கள் தூர்வாரப்படவில்லை, சாலைகள் போடப்படவில்லை, ஏரி குளங்கள் தூர்வாரப்படவில்லை, அணைக்கட்டுகள் கட்டப்படவில்லை, பாசன வசதி செய்து தரவில்லை, எந்த ஒரு திட்டமும் நிறைவேற்றவில்லை. பள்ளிக்கூடங்கள் கட்டிடங்கள் கட்டப்படவில்லை, அரசு மருத்துவமனைகள் புதுப்பிக்கப்படவில்லை, பேருந்துகள் கட்டப்படவில்லை, பேருந்து நிலையங்கள் அமைக்கப்படவில்லை. சொல்லிக் கொள்ளும்படியாக எந்த திட்டமும் நிறைவேற்றவில்லை. ஆனால் 80,000 கோடி ரூபாய் கடன் வாங்கியுள்ளது. அதே போன்று இந்த வருடம் 1,00,000 கோடி ரூபாய்க்கு கடனுக்காக விண்ணப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. என்ன செய்ய போறாங்கன்னே தெரியல. அந்த 1,00,000 கோடியில் 30,000 கோடி ரூபாய் திமுக காரவங்களே கொள்ளையடிப்பாங்க. அதுதான் உண்மை. இவங்க கொள்ளையடிக்கணுங்கிறதுக்காக வேண்டியே கடன் வாங்குறாங்க. தமிழ்நாட்டோட தலையில வந்து கடன் சுமையை ஏற்றி வச்சுட்டு போறாங்க. அதான் உண்மை. திமுக அரசு ஒரு கையாலாகாத அரசு, ஒரு திராணி இல்லாத ஒரு அரசு.
மக்கள் நலப்பணிகள் எதுவுமே செய்யலை. மிக மிக ஒரு கேவலமான ஒரு அரசு. தமிழ்நாட்டு முதலமைச்சர்களாக பதவி வகித்தவர்களே நிர்வாக திறமை இல்லாத ஒரே ஒரு முதலமைச்சர், மோசமான நிர்வாக திறமையுள்ள முதலமைச்சர் யாருன்னு கேட்டால் மு.க. ஸ்டாலின் தான். அவரை மாதிரி ஒரு மோசமான செயல்பாடுள்ள ஒரு முதலமைச்சரை தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் பார்த்ததே கிடையாது. திமுக அமைச்சர்கள் 35 பேர் இருக்காங்க. ஆளுக்கு 10,000 கோடி ரூபாய் அன்னைக்கு இந்த 3.5 ஆண்டுகளில் கொள்ளையடிச்சிருப்பாங்க. ஒரு கவுன்சிலரே வந்து 5 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாப்புல, ஒரு எம்எல்ஏ 50 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாப்புல, ஒரு அமைச்சர் 10,000 கோடி ரூபாய் வரைக்கும் கொள்ளையடிக்கிறாங்க இந்த 3.5 ஆண்டு காலத்தில். திமுக ஆட்சியில் கஜானா காலி செய்யப்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் தமிழகம் கடன் சுமையால் தத்தளிக்கிறது. பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் தலையில ஒரு குழந்தைக்கும் கடன் சுமத்தப்பட்டுள்ளது. அதுதான் உண்மை. ஆக தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ தமிழ்நாட்டில் கஜானா நிரம்பி வழிகிற மாதிரி அதிலிருந்து எடுத்து இந்த 1000 ரூபாயை கொடுக்குற மாதிரி வழங்குறாங்க. மகளிருக்கு உதவித்தொகை 1000ன்ட்டு, புதுமை பெண் திட்டம், தமிழ் மகன் திட்டம் சொல்லிட்டு 1000 வழங்குறாங்க. முதியோர்களுக்கு 1000 சொல்லி ஓய்வூதியம் 1500 ரூபா வழங்குறாங்க. இது எல்லாமே என்னன்னு கேட்டால் கடன் வாங்கி அந்த கடன் காசை எடுத்து தான் வழங்குறாங்க. ஏதோ தமிழ்நாட்டில் கஜானா நிரம்பி வழிகிற மாதிரி அந்த காசை எடுத்து வழங்குற மாதிரி இவங்க செய்கிறாங்க. கிடையவே கிடையாது. திமுக கடன் மேலே கடன் வாங்கி தமிழ்நாட்டோட கடன் சுமையை அதிகரித்துள்ளது. தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2026 சட்டசபை தேர்தல் இன்னும் 18 மாதம் கூட கிடையாது. வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவை கண்டிப்பாக வீட்டுக்கு அனுப்பணும். நீங்கள் திமுகவுக்கு பாடம் புகட்டாட்டி எங்களை அசைக்கிறதுக்கு ஒருத்தனுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு திமுகவுக்கு வந்துடும். அதனால் வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு பொதுமக்கள் தகுந்த பாடம் கொடுக்கணும். 200 தொகுதியில் திமுக டெபாசிட் இழக்கணும். அப்படி ஒரு அடியை பொதுமக்கள் தரணும்.